பைத்தியமா பைத்தியக்காரனா சுத்திட்டு இருந்தார் வைரமுத்து. அவர் மீது மீட்டு என்கின்ற குற்றச்சாட்டு வச்சு மிகப்பெரிய அளவிலே எல்லார் மத்தியிலும் பேச வச்சு அவர் அன்னைக்கு வந்து மனநலமா புத்தி சுவாதீனம் இல்லாம பைத்தியக்கார வைரமுத்து நான் சொல்றேன்.
கம்பர் தான் சொல்லியிருக்காரு சார் அந்த இடத்துல. இப்ப அந்த இடத்துல கம்பர் குறிப்பிடுறாரு இல்லையா?
என்ன சொல்றாரு? பைத்தியனா?
அவர் நீங்க ஏன் லிட்ரேச்சரையும் பக்தியும் குழப்பிக்கிறீங்க அப்படின்ற கேள்விதானே?
நாங்க குழப்பலங்க, நீங்க எங்களுடைய பக்திக்குள்ள வந்து லிட்ரேச்சர்ன்ற பேர்ல எங்களை காயப்படுத்தாதீங்க. ராமர் என்று சொன்னால் ஏகபத்னி விரதன், இதுதான் எங்களுடைய குழந்தைக்கு நாங்க சொல்லிக் கொடுக்க விரும்புறோம். பைத்தியம்னு சொல்லிக் கொடுக்க விரும்புறாரு வைரமுத்துனா அதை நாங்க பார்த்துட்டு போவோமா? அரசியல் செய்யறதுக்கு, அவியல் பண்றதுக்கு உங்க மு க ஸ்டாலின் ஐயா வந்து எழுதி கொடுத்ததை படிச்சிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அந்த மாதிரி நீங்களும் வந்து என்ன பண்ணுங்க, எங்கேயாவது போயிட்டு அறிவாலயத்துல பேசிட்டு போங்க.
சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்து மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல வைரமுத்து அவர்கள் பேசிய சில விஷயங்கள் வந்து சர்ச்சைக்குள்ள ஒரு விஷயமாக மாறி இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நிறைய ஆர்ப்பாட்டங்களே வந்து நடத்தப்பட்டுச்சு. அதாவது கண்டனங்கள் ஆர்ப்பாட்டங்களாக நடத்தப்பட்டது. அவர் வந்து ராமரை பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது ராமர் வந்து ஒரு மனநோயாளி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்றதுதான் உங்களுடைய கண்டனமாகவே இருந்தது. அதுக்கான காரணம் என்ன? அது எதனால வந்து இந்து மக்களை வந்து பாதிச்சுது அப்படின்ற ஒரு விஷயத்த குறிப்பிடுறீங்க?
அதாவது கம்பர் கழகம் என்கின்ற ஒரு ராமாயணத்தை முழுக்க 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 மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் கம்பர் கழகம் என்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு வந்து பல காலங்களாக பார்த்தீங்கன்னா ஆர் எம் வீரப்பன் இன்னும் பல பேரெல்லாம் அதனுடைய தலைவர்களாக இருந்து அதை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ஜெகத் ரட்சகன் அவர்கள் தான் அதனுடைய தலைவராக இருந்து அந்த கம்பர் கழகத்தை வழிநடத்தி வருகிறார்.
தலைவரா.
அந்த ஜெகத் ரட்சகன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு எம்பியாகவும் அந்த திமுகவினுடைய ஒரு பொறுப்பாளராகவும் இருக்குகின்ற காரணத்தினால அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருடைய திராவிட கருத்துக்கள் அல்லது இறை மறுப்பு பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் தமிழ் அறிஞர்கள் என்று சில பேர் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் மேடை ஏற்றக்கூடிய அந்த தவறின் காரணமாகத்தான் வைரமுத்து போன்றவர்கள் மேடை ஏறியதன் காரணமாகத்தான் அங்க மேடையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அறிஞர்கள் ராமாயணத்தை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையிலே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ராமாயணம் பேசக்கூடிய ஐயா இலங்கை ஜெயராஜ் போன்றவர்கள் எல்லாம் இருந்த ஒரு மேடை. அந்த மேடையிலே வைரமுத்து அவர்கள் ஒரு மேற்கோள் காட்டுகின்றோம் என்ற பெயரிலே ராமாயணத்திலே நடந்த நிகழ்வுகளை எல்லாம் இவர் இவருடைய கண்ணோட்டத்திலே அதிலே வால்மீகி ராமாயணத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடியதையும் கம்பர் ராமாயணத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடியதனுடைய அர்த்தத்தை எல்லாம் இவர் ஞான கண்ணில் திறந்து பார்க்கிறாரு.
ம் ம்
ஆனா அறிவாலய கண்ணை திறந்து பார்த்திருக்காரு. ராமர்னுடைய அந்த வாலியினுடைய அந்த படலம், வாலியை கொள்கிறார் ராமர். உடனே இதற்கு அதிலே வரக்கூடிய திகைத்தனன் என்கின்ற ஒரு வார்த்தை சாதாரணமானவர்களுக்கு கூட தெரியும். திகைத்தனன் என்று சொன்னால் திகைத்து போய் நின்றேன் என்று சொல்லுவாங்க. திகைத்து போய் என்றுனா ஒரு விஷயத்தை பார்த்து திடீர்னு திகைச்சு போய் நிற்கிறேன் அப்படின்றது அர்த்தம். நான் பைத்தியமா நிக்கிறேன்னு அர்த்தமா?
ம்
சாதாரண ஒரு தமிழ் தெரிந்த ஒரு சாதாரண ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கிற ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு தெரியக்கூடிய அறிவு திகைத்து நிற்பது என்பதற்கு எப்படி பைத்தியமாய் நிற்பது என்று அர்த்தமாகும்? அப்ப ராமர் வந்து பித்து பிடித்து போய் நின்ற காரணத்தினாலே பைத்தியங்களுக்கு குற்றம் குற்றம் என்று சொல்லி அவர்களுக்கு தண்டனை இல்லை என்று அன்றைக்கு கம்பருக்கு தெரிஞ்சிருக்கான். அதனால அவர் வந்து திகைத்தனர் என்கின்ற வார்த்தையை போட்டு பைத்தியம் முடிச்சிருக்கு ராமருக்குன்னு போட்டிருக்குன்னு பேசக்கூடிய கேடு கெட்டவர் தான் இந்த வைரமுத்து என்பதை பதிவு செய்திருக்கின்றார் மீண்டும் ஒரு முறை. ஏன்னா தினமணி நடத்திய நிகழ்ச்சி இதற்கு முன்பு நடந்தது. அற்புதமாக ஸ்ரீவில்லிபுத்தூரினுடைய அற்புதமான அந்த ஆண்டாளினுடைய வாழ்ந்த பூமியில போய் ஆண்டாளை பார்த்து வேசி என்கின்ற அர்த்தத்தோடு பேசிய ஒரு மிகப்பெரிய கேவலமான ஒரு பிறவி இந்த வைரமுத்து. அந்த வைரமுத்து மீண்டும் நான் கேவலமானவர் தான் என்பதை நிரூபிக்கும் விதமாகத்தான் இந்த கம்பர் கழகம் என்கின்ற அந்த நிகழ்ச்சியிலே நடந்த அவர் மேற்கோள் காட்டிய மிக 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 அற்பத்தனமான கேவலமான ஒரு வேலையை செய்திருக்கின்றார்.
ஆனா இதுக்கு பல விளக்கங்கள் இருக்கு கொடுக்கப்படுது இல்லையா சார்? நீங்களே சொல்றீங்க அது மேற்கோள் காட்டப்பட்ட விஷயம் தான். அதாவது கம்பராமாயணத்துல இல்லாத ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லல. திகத்தனன் அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. திகத்தனன் அப்படின்றது ஒரு குழப்பம் வாய்ந்த ஒரு விஷயத்துல வந்து அவர் இந்த வாலியை வந்து கொன்னுட்டாரு அப்படின்ற ஒரு பொருள் தான் அதுல வருது. இப்போ ராமர் வந்து அந்த நிலையில எப்படி இருக்கிறாருன்னா, அவருடைய மனைவியை வந்து ஒரு அவருடைய காதல் மனைவியை வந்து காணல அப்படின்ற ஒரு அந்த ஒரு மனப்பான்மையில இருக்கும் பொழுது யாருமே தன்னுடைய மனைவியை இழந்து இருக்கிறவன் ஒரு மனக்குழப்பத்துல இருப்பான். அதுலதான் வந்து மனநிலை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த குறிப்பிடுறாரு. சோ அதை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு இலக்கியவாதியா இருக்கிறாரு, அந்த அடிப்படையில அவர் குறிப்பிடுறாரு. இதை வந்து உங்களுக்கு சாதகமா நீங்க பயன்படுத்திக்கிறீங்கன்றதை தானே அவங்க குறிப்பிடுறாங்க.
மீ டூ என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு, நமக்கெல்லாம் தெரியும். அந்த பெண்மணி குற்றச்சாட்டை வைரமுத்து மீது வச்சாங்க.
ம்.
அப்ப வைரமுத்து வந்து பெரிய மனக்குழப்பத்துல இருந்தாரு, அப்ப பைத்தியமா இருந்தாருன்னு நான் சொன்னா ஏத்துப்பாரா வைரமுத்து? அதுக்கு பதில் சொல்ல முடியாத பைத்தியமா பைத்தியக்காரனா சுத்திட்டு இருந்தார் வைரமுத்து. அவர் மீது மீட்டு என்கின்ற குற்றச்சாட்டு வச்சு மிகப்பெரிய அளவிலே எல்லார் மத்தியிலும் பேச வச்சு அவர் அன்னைக்கு வந்து மனநலமா புத்தி சுவாதீனம் இல்லாம பித்து பிடித்த வைரமுத்து அப்படிதான் இருந்தாருன்னு நான் சொல்றேன். அது ஒத்துப்பாரா வைரமுத்து? கஷ்டம் என்பது பிரச்சனை என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களே வந்தது. ராமாயணத்திலேயே ராமருக்கு வந்துச்சு. ராமர் அவதாரமாக இருந்தாலும் அவர் ஒரு மானுட வாழ்க்கையை வாழ்ந்தார். அந்த மானுட வாழ்க்கையிலே பிரச்சனைகள், கஷ்டங்கள், பிரிவு வரதான் செய்யும்.
ஆமா சார், அதைத்தானே அவர் சொல்றாரு.
அதை நீங்க மனக்குழப்பம் என்று சொல்லலாமே தவிர மன பைத்தியம் பிடித்து பித்து பிடித்து சித்து இல்லாமல் இப்படி எல்லாம் பேசினா இது என்னங்க அர்த்தம்? இது அப்படி திகைத்தனன்ற வார்த்தைக்கு எந்த அக தமிழ் அகராதியில பைத்தியம் இருக்கு?
ம். இது மற்றவங்க யாருக்குமே வந்து பாதிக்கல. அதாவது சித்து பிடித்தது அப்படின்றது வந்து இப்ப யாரா இருந்தாலும் தன்னுடைய நெருங்கியவர்களை இழக்கும் பொழுது ஒரு ஒரு மனக்குழப்பம், நீங்க சொல்ற மாதிரி சித்து பிடிச்சு ஒரு மாதிரி ஒரு மனநிலை சமமா இல்லாத நிலை கூட உருவாகலாம். அதை வந்து நீங்க ஏன் வந்து தவறா புரிஞ்சுக்கிறீங்க? உங்களுடைய புரிதல்ல தான் தவறு இருக்குன்னு சொல்றாங்க.
அப்ப இந்த ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய குடும்பத்துல இப்ப அவங்க அண்ணன் முத்து அவர்கள் காலமானாரு. பித்து பிடிச்சிருச்சா, பைத்தியம் பிடிச்சிருச்சா ஸ்டாலின் அவர்களுக்கு?
ம். ம்.
வைரமுத்து அவங்க தாயார் இப்ப இறந்தாங்க, உடனே பைத்தியம் பிடிச்சிருச்சா, பித்து பிடிச்சிருச்சா?
ம். எல்லாருடைய மனநிலையும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா?
அது எப்படி ராமருடைய மனநிலையை நீ எப்படி புரிஞ்சுக்கிட்டு சொல்ற?
ம். ம்.
ராமனுடைய மனைவி அவர்கள் சீதா தேவி பிரிந்திருக்கின்றார், எனவே பித்து பிடிச்சிருச்சுன்னு வைரமுத்துக்கு தெரியுது.
ம்.
அப்ப வைரமுத்துனுடைய தாயார் இறந்துட்டாங்க, அதனால பித்து பிடிச்சிச்சுன்னு நான் சொல்றேன்.
கம்பர் தான் சொல்லியிருக்காரு சார் அந்த இடத்துல.
பைத்தியக்கார வைரமுத்து நான் சொல்றேன்.
இப்ப அந்த இடத்துல கம்பர் குறிப்பிடுறாரு இல்லையா?
என்ன சொல்றாரு?
அவர் பைத்தியம்னு சொல்லல சார்.
பைத்தியனா? கம்ப ராமாயணம் என்பது ராமனை, ராமாயணத்தை இந்த உலகுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமாக தமிழில மொழிபெயர்த்து ராமரை, ராமாயணத்தை அற்புதமாக கொண்டு வந்தவர் கம்பர்.
ம். ம்.
இந்த இடத்துல இந்த பைத்தியம், பித்து பிடிச்ச ஒரு குற்றவாளி, என்ன வார்த்தை இது?
ஆனா இதே மாதிரி இப்போ கம்பராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் சூர்பனகையினுடைய மூக்கு அறுத்த போது இப்போ அந்த இடத்துல வந்து ராமர் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் சுமதி வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களும் சொன்னது அப்ப அந்த இடத்துல தப்பு தானே? அதை ஏன் உங்களுக்கு வந்து கோவம் வர மாட்டேங்குது? அப்போ வந்து உங்களுடைய அஹ் உணர்வுகள் ஏன் பாதிக்கப்பட மாட்டேங்குது? இப்ப வைரமுத்துவம் சொல்லும் பொழுது மட்டும் உங்களுக்கு வந்து பாதிக்கப்படுதுன்னா அதுக்கு ஏதோ உள்ளர்த்தம் வச்சு நீங்க செயல்படுறீங்கன்னு எடுத்து சொல்லலாமா?
இல்ல, அதாவது உள்ளர்த்தம் என்று அர்த்தம் அல்ல. நீங்க ஒரு நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
சொல்லுகின்றவர்களுடைய வார்த்தையிலிருந்து, சொல்லுகின்றவர்களுடைய எண்ணத்திலிருந்து நாம் எல்லாத்தையும் பிரிச்சுக்க முடியும். இன்றைக்கு சுமதி அவர்கள் சொல்லுகின்ற போது குற்றவாளி என்று சொன்னால் அவர் பட்டிமன்றத்திலே பட்டிமன்ற பேச்சாளராக பட்டிமன்றத்திலே சொல்லுவதெல்லாம் என்ன ஆவணங்கள் அல்ல. பட்டிமன்றத்திலே பேசக்கூடியது எல்லாமே வந்து அது அந்த இடத்திற்கு அந்த மேடைக்கு பேசக்கூடிய ஒரு வார்த்தையாக கொண்டு செல்லக்கூடியது. இது அப்படி அல்ல.
இது மட்டும் என்ன எந்த வகையில மாறுபடுது?
கம்பருடைய கம்பர் கழகத்திலே இது ஆவணப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், அறிஞர் பெருமக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மேடை.
ம். ம். சரி, இப்ப கம்பர் கழகத்துல
நீங்க அந்த மேடை என்பது முக்கியமான மேடை. நீங்க மற்றவர்களுக்கு வந்து ஒரு ராமாயணத்தை பற்றிய ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய இடம். நகைச்சுவை என்பது வேறு, பட்டிமன்றம் என்பது வேறு, பேச்சு வழக்கத்தில் ஏங்க நகைச்சுவையாக என்று சொன்னால் இப்ப நான் முருகன் முருகன் எனக்கு முருகன் வந்து எனக்கு வந்து என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றலைன்னு சொல்லி என்னுடைய பக்தனா பேசுறான்னு வச்சுக்கோங்க, அந்த பக்தியில பேசக்கூடியது வேற.
அப்ப நகைச்சுவையாக அவர் சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லையா? ம்.
ஆனா வைரமுத்துவனுடைய நோக்கம் என்பது வேறு.
அங்க இடத்துல சுமதி அவங்க பேசுனது வந்து பக்தியில பேசியிருக்காங்க, பக்தியில உரிமையோட அவர் குற்றவாளின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், நீங்க வைரமுத்துக்கு பக்தி இருக்கான்னு கேளுங்க.
ம். பக்தி இல்லாதவருடைய கருத்தை நீங்க ஏன் பெருசா எடுத்துக்கிறீங்க?
வைரமுத்துக்கு ஆமா பக்தி இல்லாதவர் எங்களை பற்றி ஏத்திஸ்ன்னு சொல்லிட்டார்ல.
அவர்தான் ஏத்திஸ்ட்னு சொல்லிட்டாரு, நான் வந்து சொல்லிட்டாரு, அப்புறம் ஏன்?
அப்புறம் ராமாயண மேடைக்கு எதுக்கு வராரு?
வந்து அது இலக்கிய இலக்கியம் சார்ந்த ஒரு விஷயம் இல்லையா சார்?
கம்பராமாயண மேடைக்கே வராரு? இலக்கியம் சார்ந்த இடமாக இருந்தாலும் நீங்கள் ராமாயணம் என்பது எங்களுடைய பக்தி சார்ந்த நெறி.
ம்.
எங்களுடைய பக்தி சார்ந்த அந்த நெறிக்குள்ள நீங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க போய் வந்து
நீங்க ஏன் லிட்ரேச்சரையும் பக்தியும் குழப்பிக்கிறீங்க அப்படின்ற கேள்விதானே?
நாங்க குழப்பலங்க, நீங்க எங்களுடைய பக்திக்குள்ள வந்து லிட்ரேச்சர்ன்ற பேர்ல எங்களை காயப்படுத்தாதீங்க.
ம். ம்.
எங்களை காயப்படுத்துற விதமா நீங்க பேசுறீங்களே.
கம்பர் எழுதுனது லிட்ரேச்சரா இல்லையா?
கம்பர் எழுதலங்க திகைத்தனன்ற வார்த்தைக்கு நான் இப்பவும் கேட்கிறேன். கம்பர் எழுதுனது திகைத்தனன்ற வார்த்தை
சார், சிந்தனையாளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிந்தனை வரும் சார். அதுல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்துக்களை வைப்பாங்க. நீங்க சிந்தனையாளர்களை நீ இப்படி ஏன் சிந்திச்ச, இந்த கருத்தை ஏன் சொன்ன அப்படின்னு எப்படி கேட்க முடியுது?
எங்க சிந்தனைக்கு வரும்ல?
ம்.
நாங்க சிந்திக்க மாட்டோமா?
ம்.
வைரமுத்து தான் சிந்திப்பாரா?
ம்.
நாங்க சிந்திக்கிறோம். வைரமுத்துவனுடைய எண்ணத்தை சிந்திக்கின்றோம், வைரமுத்து பேச்சுக்களை சிந்திக்கிறோம், வைரமுத்துவனுடைய கடந்த காலத்தை சிந்திக்கின்றோம், வைரமுத்துவனுடைய காம வெறி எத்த அளவுக்கு இருந்துச்சு என்கின்ற அவரை பற்றிய மற்றவர்கள் பேசுவதை சிந்திக்கின்றோம்.
சுமதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப சுமதி அவர்களை விட்டுறலாம். அதாவது நீங்க வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அஹ் சமூகத்தை மையமா வச்சுதான் உங்களுடைய எதிர்ப்பை வந்து நீங்க தெரிவிக்கிறீங்க. இவர் வந்து ஒரு திராவிட சிந்தனையில இருக்கிறாரு, அப்ப இவரை எதிர்த்தா நீங்க திராவிட கட்சிகளே எதிர்க்கலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் வைரமுத்து அவர்கள் சொல்லக்கூடியது எல்லாத்தையுமே வந்து வேணும்னே வந்து எதிர்க்கிறீங்கன்னு சொல்றாங்களே.
அதாவது வைரமுத்துவை நாங்க எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. அவர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண் சமூகமே எதிர்த்து கொண்டுதான் இருக்கின்றது. பெண்களுக்கு எதிராக அவர் எப்படியெல்லாம் அவரிடத்திலே வரக்கூடிய பெண்கள், பாடக்கூடிய பெண்கள், அவரிடத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள் எல்லாம் எந்த அளவுக்கு அவர் வந்து நடந்திருக்கிறார் என்பது அவரை பற்றி சொல்லுகின்ற பாதிக்கப்பட்ட பெண்கள்ல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
அதனால நாங்க ஏதோ வைரமுத்துவ கார்னர் பண்ண நாங்களா கம்பரா கம்பருடைய கழகத்துல போய் பேசுங்க, இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்றோம்.
பெண்கள் சொல்லக்கூடிய காரணம் வேற, நீங்க சொல்லக்கூடிய காரணம் வேற. பெண்கள் தங்களுக்கு வேற பாலியல் ரீதியா பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க.
அவருடைய அவருடைய கேரக்டர், ஒரு மனிதன் நீங்க வந்து ராமர் என்று சொன்னால் ஏகபத்னி விரதன், இதுதான் எங்களுடைய குழந்தைக்கு நாங்க சொல்லிக் கொடுக்க விரும்புறோம்.
ம்.
பைத்தியம்னு சொல்லிக் கொடுக்க விரும்புறார் வைரமுத்துனா அதை நாங்க பார்த்துட்டு போவோமா?
ம்.
ஒரு இந்துவாக ராமபக்தனாக ராமாயணத்தை என்னுடைய தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பொழுது ராமர் ஒரு பைத்தியம், ராமர் ஒரு குற்றவாளி என்ற அந்த கண்ணோட்டத்தில கொண்டு போகிறதுன்றது அதுவும் அறிஞர் பெருமக்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம், விருது கொடுக்கிற இடம்.
ம். நீங்க தான் சொல்றீங்க மானுடனாக அந்த இதுல இருந்தாரு, அவருக்குன்னு நிறைய சவால்கள் இருந்தது, திகத்தி போய் இருந்தாரு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா ஆமா,
அப்போ அதையும் விளக்குற வகையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை சொல்றாங்க. அதுல எந்த கருத்து வேணுமோ அதை எடுத்துக்க வேண்டியதானே சார்? ஏன் நீங்க வந்து அதை அரசியலா பயன்படுத்துறீங்க?
அரசியலாக பயன்படுத்தவில்லை.
ம்.
எங்களுடைய கருத்து, எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
ம்.
வைரமுத்து சொல்வதற்கு நீங்க உரிமைக்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்க இப்ப.
ம்.
அப்ப நாங்க எதிர்கருத்து வைக்க கூடாதா?
ம்.
அது தப்புன்னு சொல்லக்கூடாதா? அப்ப எங்களுக்கு கருத்துரிமை இல்லையா?
ம்.
அப்ப எங்களுடைய கருத்து, நாங்க ராமாயணத்தை, நாங்க ராமபக்தியை, கம்பராமாயணத்தை படித்து எங்களுடைய பார்வையில இருந்து இது தவறுன்னு முன்வைக்கிறோம். நாங்க மட்டுமல்ல, அந்த மேடையில இருந்த இலங்கை ஜெயராஜ் அவர்கள், இந்த மேடையில இருந்து நான் கொந்தளித்திருக்கின்றேன். இந்த மேடையில அவர் பேசியதை வச்சு என்னால வந்து ஜீரணிக்க முடியல. பேசியிருக்காரு இலங்கை ஜெயராஜ் அவர்கள். அப்ப ராமாயணத்தை வாழ்க்கை முழுக்க எல்லா இடங்களிலும் செல்லு கொண்டு செல்லுகின்ற
இப்ப கம்பர் கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மதம் சார்ந்த இடம் கிடையாது
அது திமுகவினுடைய ஏஜென்ட், கைக்கூலிகளாக மாறி போயிடுச்சுங்க.
சார். இப்ப கம்பர் கழகத்துல வந்துட்டு எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் வந்து அந்த இடத்துல தலைவராக இருந்திருக்கிறாங்க.
எங்க கடவுள் இல்ல, ராமாயணம் இல்ல, ராமர் என்பது கட்டுக்கதை, ராமாயணம் என்பது பொய் என்று பேசுகின்ற கூட்டத்தில் நீங்க வந்திருக்கீங்க.
திமுக ஏஜென்ட்ல இருந்து நீங்க ஏன் சார் உங்க பிள்ளைங்களுக்கு வந்து ராமாயணத்தை கத்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அதை விட்டுற வேண்டியதானே, அதுல ஏன் நீங்க ஒரு இதை பாக்குறீங்க?
ஏங்க ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுங்களா, நானா நான் பாட்டுக்கு சிவனேன்னு போயிட்டு இருக்கேன் ரோட்ல.
ம்.
ஆனா ரோட்ல இருக்கக்கூடிய என் மேல கல் அடிக்கும் போது, ரோட்ல இருக்கக்கூடியவன் என் மேல எதையாவது தூக்கி அடிக்கும் பொழுது, என்ன அடிக்க வரும்பொழுது நான் பாட்டுன்னு சிவனேன்னு போகணும்னு சொல்ல வரீங்களா?
ம். ம்.
கம்பராமாயணம் பத்தி ஒரு கம்பர் கழகத்துல இவர்கள் பேசுவது என்பது எங்களை காயப்படுத்துது, எங்களை புண்படுத்துது.
ம்.
அதுக்கு நாங்க ரியாக்ட் ஆகுறோம். ஏன் ரியாக்ட் ஆகுறோம்னு கேட்டா என்ன அர்த்தம்?
ம்.
அது எப்படி நீங்க கேட்கலாம்?
அதாவது தமிழ்நாட்டுல அரசியல் செய்யறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி அதை எடுக்கிறீங்கன்னு சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்கு உங்க பதில் என்ன?
அதை நீங்க வைரமுத்து கேட்கணும், அதை ஜெகத்ரட்சகனு கேட்கணும்.
ம்.
உங்களுக்கு அரசியல் செய்யறதுக்கு, அவியல் பண்றதுக்கு உங்க மு க ஸ்டாலின் ஐயா வந்து எழுதி கொடுத்ததை படிச்சிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அந்த மாதிரி நீங்களும் வந்து என்ன பண்ணுங்க, எங்கேயாவது போயிட்டு அறிவாலயத்துல பேசிட்டு போங்க.